தமிழ் திரு கோ சம்பத் முத்துராஜா அவர்களை சிறு வாழ்த்துரை வழங்கிட அன்புடன் அழைக்கின்றோம்.
பேர் அன்பிற்கும் பேர் மதிப்பிற்குரிய என் உயிரிலும் மேலான வாழும் பேரரசர் அல்ல, ஈசனால் கொடுத்த இன்னொரு வரம் இந்த அண்ணன் கே கே எஸ் அவர் பாதம் தொட்டி இந்த உரையை தொடங்குகிறேன். ரொம்ப நேரம் பேச வராது, ஏன்னா மேடை பேச்சு நம்மளுக்கு பத்தாது. ஒரே ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். ஒரு மூன்று மாத முன்பு சமூக வலைதளங்களில் சம்பத் வந்து பணம் வாங்கிக்கிட்டு எங்கேயோ போக போகிறான்னு சொன்னாங்க. அது ஒருபோதும் அல்ல, என் உயிர் பிரியும் வரை அண்ணன் கே கேஸுக்காக மட்டும்தான் இந்த உயிர் பிரியும். எனக்கு உயிர் கொடுத்தது எங்க அப்பா அம்மா. என்னோட உயிர் போகும் என்றால் நான் சாகும் வரை அண்ணனோட விசுவாசியாக மட்டுமே இருந்து செத்து போவேன். அண்ணன் ஒரு பதினைந்து பதினெட்டு வருடங்களாக காலணி அணிய மாட்டார். செருப்பு செருப்பு அறிஞ்சு நாங்கள் பார்த்ததில்லை. ஏன்னா இந்த சாதி என்னைக்கு பிரதிபலிச்சு இந்த மக்களுக்கான தேவையை பூர்த்தி பண்ணி கொடுக்குற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னார் எங்க அண்ணன். அது இன்ன வரைக்கும் எங்க காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கு, என் காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த மேடையில் வாயிலாக ஒரு சின்ன என்னோட வேண்டுகோள் என்னவென்றால், சம்பியோட சபதம் கூட சொல்லிக்கலாம், சம்பத்தோட சபதம் கூட சொல்லிக்கலாம். இந்த மேடையில் வாயிலாக என் அண்ணன் என்று சட்டசபைக்குள் எம்எல்ஏ நுழைகிறாரோ அன்று வரை என்னோட காலனியை நான் போட போறதில்லை. அது ஐந்து வருடங்கள்ல இன்னும் ஐம்பது வருடங்கள் ஆனாலும் இந்த வார்த்தையை மாறாம சபையில சொல்லிக்கணும்னு தான் வந்தேன். ஒரு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வீட்டில் போய் அண்ணன்ட்ட சொல்லிட்டு வந்தேன். கால சூழ்நிலைனால கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த மேடையிலிருந்து என் அண்ணன் எம்எல்ஏ ஆகி அமைச்சர் ஆகிற வரையும் என் வாழ்நாள் முழுக்க எங்க அண்ணனோட இருந்துருவேன். காணொலி அணியாமலே இறந்து போக கூட தயாராகிவிட்டேன். நன்றி, வணக்கம். வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார நன்றியை தெரிந்துட்டு இந்த வாய்ப்பினை வழங்கிய அன்பு நில உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.